இன்றைக்கு தமிழகத்திலே லட்சோப லட்ச முருக பக்தர்கள், தமிழ் கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருக பக்தர்கள் தைப்பூசத்திலே வெறும் மகிழ்ச்சியோடு முருகரை வழிபட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு ஆறுபடை வீடுகளிலும் இலவசமாக தெய்வ தரிசனத்திற்கு வருபவர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்குகின்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றுகின்றன. அதில் இன்றைக்கு நம்முடைய கந்தகோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் இன்று நாள் முழுவதும் அன்னப்பிரசாதம் வழங்குகின்ற புதிய நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது இனி வருகின்ற காலங்களில் தைப்பூச நாளன்று இப்படி அன்னப்பிரசாதம் வழங்குகின்ற நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்மையில் பாம்பன் சுவாமிக்கு நூறாம் ஆண்டு விழாவை இதேபோல் நாள் முழுவதும் அன்னதானத்தை வழங்கி தரிசிக்க வருகின்ற பக்தர்கள் இறைப்பசியோடு வயிற்று பசியும் போக்குகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்குகிறது என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் ஒரு உதாரணம். இன்றைய தினம் தமிழகத்திலே இருக்கின்ற திருக்கோயில்களில் இருபது திருக்கோயில்களில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த அன்னப்பிரசாதம் வழங்குகின்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பதினோரு திருக்கோயில்களில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகு முழு நேர அன்னதான திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதேபோல் ஒருவேளை அன்னதான திட்டம் புதிதாக பதினேழு திருக்கோயில்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் ஒரு நாளைக்கு தொண்ணூற்றி ரெண்டாயிரம் பக்தர்கள் மற்றும் பள்ளிச்சிறார்கள் அன்னதான திட்டத்தில் ஒரு நாளைக்கு பயன்பட்டு கொண்டிருக்கின்றனர். இதற்காகின்ற செலவு பார்த்தால் ஆண்டிற்கு நூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒரு ஆண்டிற்கு செலவாகின்றது. இருந்தாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பழனியிலே பாத யாத்திரையாக வருகின்ற பக்தர்களுக்கு தைப்பூசத்தில் பத்து நாட்களுக்கு தலா பத்தாயிரம் பக்தர்களுக்கு உணவு என்று அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. பழனியிலே பங்குனி உத்தரத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்கு தினந்தோறும் பத்தாயிரம் பக்தர்களுக்கு உணவு என்று பத்து நாட்களுக்கு ஒரு லட்சம் பேருக்கு உணவு வழங்கப்படுகின்றது. நெல்லையப்பர் திருக்கோயிலில் ஒரு விசேஷ காலங்களில் தினந்தோறும் ஐநூறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் நம்முடைய திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயிலில் வேழந்தோறும் ஐநூறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு வடலூரிலே வள்ளலாருக்கு இன்றையிலிருந்து மூன்று நாட்களுக்கு தினம்தோறும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு பத்தாயிரம் பத்தாயிரம் நபர்களுக்கு உணவு வழங்குகின்ற பணியை இன்றைக்கு துவக்கி வைக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பார்த்தால் முருகர்கள் திருக்கோயில் மாத்திரம் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட திருப்பணிகள் சுமார் பல நூறு கோடி செலவிலே இன்றைக்கு திருப்பணிகள் நடந்து வருகின்றன. அறுபடை வீடுகளிலும் இன்றைக்கு திருச்செந்தூரிலே சுமார் முந்நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருப்பணிகள் துவங்கப்பட்டிருக்கின்றன. பழனியிலே தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் திருப்பணிகள் துவங்கப்பட்டிருக்கின்றன. பழமுதிர்ச்சோலை திருக்கோயில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. அதேபோல் நம்முடைய திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் பெருந்திட்ட வரைவு ஏற்படுத்தப்பட்டு எண்பது கோடி ரூபாயில் பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. அருள்மிகு பவானியம்மன் திருக்கோயில் பெரியபாளையத்தில் சுமார் நூற்றி நாற்பது கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகளை இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களில் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பொற்கரங்களால் அந்த பணிகளை துவக்கி வைக்க இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையில் இந்த ஆட்சி ஒரு ஆன்மீக ஆட்சியாக, குறிப்பாக தமிழ்க்கடவுள் என்று போற்றப்படுகின்ற முருகக் கடவுளுக்கு, முருகக் கடவுளை இறைபக்தியோடு தரிசனம் செய்கின்ற மக்களுக்கு அனைத்து வகையிலேயும் உதவியாக இருக்கின்ற ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைக்கு கந்தக்கோட்டத்திலே துவங்கி இருக்கின்ற இந்த நாள் முழுவதும் பிரசாத திட்டத்தை மக்கள், பக்தர்கள் மனமகிழ்ச்சியோடு வரவேற்கின்றார்கள்.
சார், மத்திய நேற்று மதுரை வரும்போது மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சௌகான் வந்து இருபத்தெட்டு தொகுதியில தமிழகத்துல பிஜேபி ஜெயிக்கும் சொல்லியிருக்காரு.
அவர்கள் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதியில் கூட போட்டியிடலாம். முன்வைப்பு தொகைக்கே போராட வேண்டிய ஒரு நிலைதான் தமிழகத்தில் அவர்களுக்கு இருக்கும். ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் பணியை ஜெட் வேகத்தில் துவக்கிவிட்டார். களத்திலே கண்ணுக்கெட்டிய தூரம் வரையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு எதிரிகளே தென்படவில்லை. இந்த தேர்தலில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி தலைமையிலே அமைந்திருக்கின்ற கூட்டணி வெல்லும். மத்தியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் கைகாட்டுகின்றவர்தான் பிரதமராக வரக்கூடிய சூழ்நிலை அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் வைக்கின்ற கேள்வி, தற்போது கோயம்பேட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த பேருந்து நிலையத்திலே ஆயிரம் பேருந்துகள் நிறுத்துகின்ற வசதி இருக்கின்றதா? நூறு பேருந்துகள் அளவிற்குத்தான் வந்து செல்லுகின்ற வசதி இருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் திறப்பதற்கு முன்பாகவே நானும் எங்கள் துறையினுடைய செயலாளரும் துறையினுடைய உறுப்பினர் செயலாளரும் போக்குவரத்தினுடைய எஸ்இடிசி எம்டி மற்றும் போக்குவரத்து துறையினுடைய ஆணையாளர் மற்றும் துறையினுடைய செயலாளர் ஆகியோர் தலைமையிலே ஆம்னி பேருந்து உரிமையாளர் கூட்டத்தை மூன்று முறை நடத்தினோம். அதில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பேருந்து நிலையத்தை தொடர்ந்தவுடன் தினசரி படிப்படியாக ஆம்னி பேருந்து நிலையங்களை அங்கே இயக்குவோம் என்று உறுதியளித்தார்கள். அந்த வகையிலே முப்பதாம் தேதியிலிருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தபோது நான்கைந்து தினங்கள் ஐம்பது அறுபது பேருந்துகளை இயக்கினார்கள். அதன் பிறகு பொங்கல் திருநாள் வருவதால் அது முடிந்தவுடன் நாங்கள் முழுமையாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே பேருந்துகளை இயக்குவோம் என்று அறிவித்திருந்தார்கள். பொங்கல் திருநாள் முடிந்த பிறகு அவர்களோடு பேசியவுடன் உடனடியாக நாங்கள் தொடர்ந்து அங்கே பேருந்துகளை இயக்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்றார்கள். இறுதியாக போக்குவரத்து துறையுடைய ஆணையாளர் அவர்கள் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே பேருந்துகள் இயங்க வேண்டும் என்று அறிவித்திருந்து அவர்களுக்கு நோட்டீஸும் வழங்கியிருந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தள்ளிவிட்டு கால அவகாசம் கூட எதுவென்று நிர்ணயிக்காமல் நாங்கள் கிளாம்பாக்கத்திலிருந்து பேருந்துகளை இயக்க மாட்டோம், கோயம்பேட்டிலிருந்து தான் இயக்குவோம் என்றால் இது யார் மீது குற்றம்? அரசை பொறுத்தளவில் தெளிவாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் துவங்குவதற்கு முன்பிருந்தே அங்கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் துவக்கப்பட்டவுடன் ஆம்னி பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பல ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். கிளாம்பாக்கம் பேருந்து வசதி இல்லை என்று சொல்வது தவறு. ஒரே நேரத்தில் சுமார் எழுபத்தி ஏழு ஆம்னி பேருந்துகள் நிறுத்துவதற்கு ஐந்து நடைமேடைகள் இருக்கின்றன. ஐந்து ஐந்து பேக்களில் எழுபத்தி ஏழு பேருந்துகளை ஒரே தவணையில் நிறுத்த முடியும். அதோடு இல்லாமல் நூற்றி எழுபது ஆம்னி பேருந்துகள் பயணி இல்லாத பேருந்து நிறுத்தம் ஐடியல் பார்க்கிங் அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே போதுமான வசதி இருக்கின்றது. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆகவே ஆம்னி உரிமையாளர்களுக்கு, பஸ் உரிமையாளர்களுக்கு அன்போடு வைக்கின்ற வேண்டுகோள், ஏற்கனவே திட்டமிட்டபடி மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தி புக்கிங்கை, அதாவது முன்பதிவை நீங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்குத்தான் எடுத்திருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு முரண்பாடு கருத்து கொண்டு மீண்டும் நீங்கள் கோயம்பேடு பேருந்து நிலையே அந்த முன்பதிவை எடுப்பதால் தான் இந்த குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றையிலிருந்து முழுமையாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே பேருந்துகள் இயங்க தொடங்கிவிட்டது. ஆகவே ஆம்னி போக்குவரத்து உரிமையாளர்கள் மக்களுக்கு சிரமம் ஏற்படுத்தாமல் முன்கூட்டியே தகவலை தெரிவித்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து அவர்கள் பயணம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகளை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமமும் போக்குவரத்து துறையும் தயாராக இருக்கின்றது. மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சரும் நேற்று முழுவதுமாக இந்த பிரச்சனையிலே முதல்வருடைய கவனத்தை முதல்வருடைய ஆலோசனையோடு முதல்வர் அவர்கள் உத்தரவின் பேரில் அனைத்து நிலையிலேயும் தேவையான வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே பிரச்சனை இன்றோடு முடிவுக்கு வந்து பயணிகளுக்கு போதிய தகவல்களை தெரிவித்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஆம்னி பேருந்து இயங்குவதற்கு உதவிகரம் நீட்ட வேண்டும் என்று ஆம்னி பேருந்து உதவியாளர் பேருந்து உரிமையாளர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கோவில் சிலை மீட்பு குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா?
ஆமாம்மா,
கோவில் சிலைகள் மீட்பு மீட்பு குறித்து ஏதாவது அப்டேட் இருக்கா சார்?
இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அதிகப்படியான திருக்கோயில் சிலைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன. வெளிமா மா வெளிநாடுகளில் இருக்கின்ற சிலைகள் முப்பத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சிலைகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அந்த சிலைகளை மீட்டு வருகின்ற பணிகளை சிலை கடத்தல் தடுப்பு பாதுகாப்பு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில் பார்த்தால் தமிழக அரசை பொறுத்தளவில் திருக்கோயிலிலே இருக்கின்ற சிலைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஸ்ட்ராங் ரூம் எனப்படுகின்ற பாதுகாப்பு அறைகள் கட்டப்பட்டு வருகின்றன. நீதிமன்ற உத்தரவின் பேரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு இடங்களில் இந்த சிலை பாதுகாப்பு ஸ்ட்ராங் ரூம் எனப்படுகின்ற அந்த மையங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. சிலைகள் திருடு போன பிறகு, களவு போன பிறகு கண்டுபிடிப்பது ஒரு புறம் என்றாலும், இருக்கின்ற சிலைகள் எதுவும் களவு போகாமல் தடுப்பதற்குண்டான பணிகளையும் இந்த ஆட்சி மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே திருடப்பட்ட சிலைகள் மீட்பதில் தனி கவனம் செலுத்தி கடந்த காலங்களை விட அதிக எண்ணிக்கையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு சிலைகள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
இல்லை சார், அந்த அப்டேட் வரல. அது முன்னாடிலாம் அந்த எத்தனை சிலை கண்டு
முழுவதுமாக நாளைக்குள் எத்தனை சிலைகள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்பதை செய்தி குறிப்பாக இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நாளை விடுமுறை என்பதால் நாளை மறுதினம் பத்திரிகைகளுக்கு ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றோம். சரி, உன் சந்தேகம் தீர்ந்துச்சு. சரி சரி, எழுந்துக்கலாம்ப்பா. நன்றி.